ஹாய்ங்க, welcome back to our channel. So நம்ம ரீசெண்டாக பண்ண ஆர்டர் தான் இது. அனிமேட்டட் இருக்கக்கூடிய ஒரு ஹல்தி குங்குமம் ஆர்டர் தாங்க. ஸோ அனிமேட்டடில் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக பேபி முருகர் இருப்பார் இல்லையா? ஸோ அந்த முருகர் ஃபோட்டோவில் என்னோட குழந்தையோட ஃபேஸ் மட்டும் வரணும். ஸோ மிச்சம் எல்லாமே வந்து முருகரோட ரிப்பப்ளிக்காக இருக்கணும். ஸோ ஒரு ஜெராக்ஸாக இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. நாம் அனிமேட்டடில் அது சூப்பராக ஏஐயில் அந்த டூல் யூஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட பேபியோட ஃபோட்டோ கொடுத்து முருகரோட ஃபேஸ்லேருந்து இவங்களோட ஃபேஸை தூக்கி அழகாக வச்சாச்சு. ஸோ அந்த குழந்தை இப்போ குழந்தையோட ஃபேஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக அக்யூரேட்டாக சூப்பராக வந்திருந்தது. ஸோ ஏஐயில் க்ரியேட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆச்சு அப்படின்னா அந்த நெத்தியில் இருக்கக்கூடிய அந்த விபூதி மட்டும் மிஸ் அவுட் ஆகியிருந்ததுங்க. ஸோ அதை மட்டும் நம்ம கேன்வால் எடிட் பண்ணி அந்த விபூதியும் அந்த திலகமும் வச்சுட்டு, ஸோ மஞ்சள் குங்குமம் நம்மகிட்ட வரக்கூடிய எல்லா ஆர்டர்ஸுமே ஃப்ரெஷ்ஷாக தான் மஞ்சள் குங்குமம் வந்து ஃபில்லப் பண்ணி அதுக்கப்புறம் என்ன ஃபோட்டோஸ் கேட்குறாங்க இல்லை என்ன மாதிரி கேட்குறாங்கன்றது அதுக்கேற்றாப்புல தான் நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து கட் பண்ணி, ஸோ இவங்க கேட்டிருந்த ஆர்டர் பார்த்திங்க அப்படின்னா மேக்னெட் பேக் சைடில் பேஸ்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஏன்னா முருகர்னும் போது ஃபேஸ் வந்து உத்து பார்க்கும்போது தான் கிளியராக தெரியும் அது அவங்களோட பேபி அப்படின்ட்டு. அது வரைக்கும் பார்க்கும்போது அந்த அளவுக்கு கிளாரிட்டி இருக்காது. என்ன யூஸ்வலாக எல்லாருமே முருகர் மட்டும்தான் நினைப்பாங்க. ஸோ எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள் அந்த குழந்தையோட ஃபேஸு. ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து ஃபோட்டோ கேட்டு ஃபோட்டோக்கு பேக் சைடில் மேக்னெட் வச்சு ஹல்தி குங்குமம் சைடில் வச்சு சூப்பராக ஒரு நூறு பீஸ் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த ஆர்டரை அழகாக கம்ப்ளீட்டாக சக்ஸஸ் பண்ணி முடிச்சாச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது ஹல்தி குங்குமம் ரிட்டன் கிஃப்ட் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ஒரு எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டேரெக்டாக நீங்கள் மெசேஜ் ஆர் கால் பண்ணலாங்க. ஸோ பத்து பீசஸ்லேருந்து நம்மகிட்ட எம்ஓகே வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பத்து பீசஸ்லேருந்து நீங்கள் சாம்பிள் வாங்கி பார்த்துட்டு கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். நம்மக்கிட்ட என்னென்ன மாதிரியெல்லாம் அவைலபிலிட்டி இருக்குது அப்படின்னா ஃபோட்டோஸும் ஸ்டிக்கரும் அவைலபிள் இருக்குது. ஸோ ஸ்டிக்கர்னும் போது அது வால் ஸ்டிக்கே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நாம் ரீசெண்டாக வாங்கின ஓடிஜியில் நம்ம புதுசாக ட்ரையல் வந்து ப்ரௌனியும் முட்டை மிட்டாயும் தாங்க செஞ்சு பார்த்தேன். சூப்பராக வந்திருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு டைமு வந்து ப பண்ணும்போது எனக்கு ரொம்பவே பயமாக இருந்தது. ஓடிஜியை வந்து ஹேண்டில் பண்ணுறதே ரொம்ப பயமாக இருந்தது. ஹீட் ஆனதுமே பயந்து போய் நான் என்ன சொல்கிறது சுவிட்சை ஆஃப் பண்ண கூட செஞ்சுட்டேன். ஸோ நம்மக்கிட்ட பேக்கிங் மெட்டீரியல் எதுவுமே நம்மகிட்ட ரீசெண்டாக இல்லை. நார்மலாக நம்ம மற்றதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பேக்கிங் கவர்ஸை வச்சு அழகாக லாக் பண்ணிட்டேங்க. என்கிட்ட கட்டர்லேருந்து எதுவுமே நம்மக்கிட்ட கிடையாது. ஸோ சிம்பிளாக ஒரு ஐநூறுரூவாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி, அதாவது மெஷினை தாண்டி எக்ஸ்ட்ராவாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி மட்டும்தான். மெட்டீரியலு ப்ளஸ் ட்ரே இதெல்லாம் வாங்குறதுக்கே ஆயிரரூபா ஆகிடுச்சு. அதை வச்சு நான் ட்ரை பண்ணது முத முதல்ல நம்ம ட்ரை பண்ணது அப்படின்னா குக்கீஸ் தான். ஸோ பட்டர் குக்கியும் அதுக்கப்புறம் நார்மல் குக்கீஸும், ஸோ ரெண்டு டைப் ஆஃப் குக்கீஸ் மட்டும் தான் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போதே நிறைய பேரோட தாட் வந்து என்னவாக இருந்ததுன்னா ப்ரௌனி பண்ண நல்லாயிருக்கும், ஸோ குக்கீஸை காட்டிலும் ப்ரௌனி வந்து பண்ண என்னோடய தாட் வந்து குக்கீஸ் தான் ட்ரை பண்ணணும், குக்கீஸில் நிறைய வெரைட்டி நவதானி மில்லட்டில் வந்து பண்ணணும்னு தான் பிளானில் இருந்தேன். ஆனால் ஃப்ரெண்ட்ஸோட சஜஷன் நிறைய பேரோட டிமாண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரௌனி இருந்ததுனால ஸோ ஆட்டோமேட்டிக்காக இப்போ ப்ரௌனி வந்து எடுத்து பண்ண ஆரம்பிச்சிருக்கோங்க. ஸோ பண்ணும்போது நல்லா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு டைம் வந்து, ஏன்னா எனக்கு பேக்கிங் சுத்தமாக தெரியாது, சாக்லேட் மட்டும் தான் மேக் பண்ண தெரியும். ஸோ சாக்லேட் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். டபுள் பாயில் மெத்தடில் என்ன உங்களால் பெட்டராக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சூப்பராக பெட்டராக பண்ணி நம்ம மூவ் பண்ணி போயிட்டு தான் இருந்ததும். கிட்டத்தட்ட அது ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் அந்த பிஸ்னஸ் வந்து நல்லாவே தான் போயிட்டுருக்குது. ஸோ இப்போ குக் குக்கீஸ்க்கு அப்புறம் நான் ப்ரௌனி வந்து ட்ரை பண்ணும்போது பயந்து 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 தான் ட்ரை பண்ணேன். ஸோ இந்த மாதிரி சின்ன ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கக்கூடிய ட்ரேயில் தான் பண்ணேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக வந்தது. ஸோ அந்த மெஷர்மெண்ட்டும் அவரவர் ஓடிஜியோட டெம்பரேச்சரும் கால்குலேட் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட நம்ம ஒரு பத்து கொலை பண்ணுற மாதிரி தான் இருந்தது. ஸோ பத்து கொலையுமே பண்ணி எல்லாருக்கும் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து டேஸ்ட்டு கொடுத்து அவங்களோட ரிவ்யூஸ் வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக தான் இப்போ ஓகே நம்ம சேல்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி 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 பீசஸாக நம்ம ரெடி பண்ணி twenty five rupees per box வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் நம்ம சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோங்க. ஸோ எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் ஒரு நம்பிக்கையோட ப்ளஸ் நம்மளால் முடியுன்ற ஒரு இதோட நம்ம என்ன பண்ணணும், நிறைய ட்ரையல் வேறு எடுத்துக்கணும். நிறைய ட்ரையல் பண்ண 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 தான் நம்ம அதில் இருக்கக்கூடிய பெட்டர் குவாலிட்டி என்னன்னு நம்ம கண்டுபிடிச்சி நம்மளால் ஈஸியாக வந்து மூவ் பண்ண முடியும். நம்மகிட்ட யார் வாங்குவா, நம்ம விற்றா நம்ம ஓகேவாக இருக்குமா, நம்ம பண்ணுறது கரெக்டாக இருக்குமா, நம்மளை நாமளே வந்து கொஷின் கேட்குறதுக்கு எந்த அளவுக்கு இனோவேட்டிவாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இனோவேட்டிவாக பண்ணணும். இதில் நான் என்னென்னா, நான் பண்ணுற ப்ரௌனியும் கடையில் வாங்குற ப்ரௌனியும் கரெக்டாக இருக்கான்றதுக்காக நான் செஞ்சதையும் கடையில் வாங்கினதையும் ஈக்குவலாக வச்சு ரெண்டு பேர் நிறைய பேர்கிட்ட அதையும் இதையும் நான் வந்து பிச்சு கொடுத்து ஸோ ரெண்டு பேர்கிட்டையும் டேஸ்ட் வந்து நான் கேட்டுக்கிட்டேங்க. ஸோ எந்த மாதிரி டேஸ்ட் எல்லாம் கரெக்டாக இருக்குதா, எல்லாமே ஓகேவாக இருக்குதான்னு கரெக்டாக போயிட்டுருக்குங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மீஷோலேயோ அமேசான்லேயோ ஃப்ளிப்கார்ட்லேயோ நீங்கள் எதில் வேணால் பிஸ்னஸ் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட நேற்று இ காமர்ஸ் கோர்ஸோட ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி என்னென்னு பார்த்துருப்போம். பிஸ்னஸ்னால் என்ன, ஸோ பிஸ்னஸில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எது பின்னாடி எது அப்படின்றத பார்த்துருப்போம். இப்போ அதுக்கப்புறம் கூடிய இருக்கக்கூடிய ஸ்டெப்பு பார்த்தீங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ நம்மளோட சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெய்லி என்னென்ன பண்ணுறோம், நம்ம என்னென்ன பிஸ்னஸ் பண்ணுறோம், ஸோ அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸ் வந்து பண்ணுறதுக்குரியான விஷயங்கள் நம்ம மீஷோலேயும் நம்ம சேல்ஸ் பண்ணுறதுனால ஸோ நார்மலாக இருக்கக்கூடிய இப்போ பீப்புள் வந்து ஒரு பிஸ்னஸ்குள்ளே வரும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம ரெகுலராக அப்டேட் கொடுத்துருக்கோம். ஸோ தெரிய ரெகுலராக நீங்கள் வாட்ச் பண்ணி நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா primary investment and secondary investment, Meesho, Amazon, Flipkart. So மீஷோவில் வந்து ஜிஎஸ்டி இல்லைனாலுமே நம்ம அழகாக ஆட்டோமேட்டிக்காக நம்ம சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்ருக்கோம். நாங்கள் இன்ன வரைக்கும் ஜிஎஸ்டி எடுக்கல. ஸோ ஜிஎஸ்டி எடுக்காமல் தான் நான் ஒன் பை ஒன்னாக போயிட்டுருக்கேன். ஸோ ப்ரைமரி இன்வெஸ்ட்மெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த லிஸ்ட் அவுட்டில் எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் ஆகுன்றதையும் நீங்கள் ஒவ்வொரு ஷாப்பில் ஏறி ஏறி பார்த்து ஒரு அஞ்சாறு ஷாப்பில் ஏறி பார்த்து அதோட அமௌண்ட்டையும் கால்குலேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஒவ்வொன்றா சிங்கிள் சிங்கிளாக ஃபில்அப் பண்ணுங்க. இதெல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் பிஸ்னஸ் ஆரம்பிப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஸோ அதனால் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்மளால் என்ன, இப்போ பிரிண்டர் வந்து என்கிட்டையும் கிடையாது. ஸோ பிரிண்டருக்கு வந்து ஒரு மூவாயிரரூவா ஆகும். நம்ம மூவாயிரரூவா கொடுத்து வாங்கிடலாம், வாங்குறது பிரச்சனை இல்லை. ஆனால் அது அந்தளவுக்கு நம்மகிட்ட என்துவாக கரெக்டாக ஃப்ரா அதை கரெக்டாக அந்த மிஷினை நம்ம யூஸ் பண்ணுவோமான்னு கேட்டால் கண்டிப்பாக அது வந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் முடியாது. ஏன்னா மேக்ஸிமம் கொரியரில் வந்து நமக்கு ஹேண்ட் ரிட்டனில் தான் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பிரிண்ட் போது மீஷோக்கு மட்டும் தான் நான் பிரிண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். அது நியரஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஷாப்ஸில் கொடுத்து நான் பிரிண்ட் எடுத்துருக்கேன். ஒரு ஷீட் அஞ்சு ரூபான்னு வரும். ஸோ இப்போ எனக்கு ஒரு பன்னெண்டு ஆர்டர் இருபது ஆர்டர் வருது அப்படின்னா ஒரு ஷீட்டில் நான் ஆறு ஃபோட்டோவை கம்ப்ரெஸ் பண்ணி அந்த மாதிரி தான் நான் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு இருக்கேங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட், ப்ராடக்ட்டோட சேல்ஸ் அந்த மாதிரி இருக்கணும். பேக்கிங் மெட்டீரியல் வந்து முக்கியமாக எந்த அளவுக்கு ப்ராடக்ட்டை கரெக்டாக பா கரெக்டாக நம்ம மேக் பண்ணுறோமோ அதை விட பெட்ரு பா பெட்டராக என்ன பார்க்கணும்னா நம்மளோட பேக்கிங் மெட்டீரியல் தான் பார்க்கணும். அடுத்து செகண்டரி இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ செகண்டரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது ஃபுல்லாக ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ப்ரைமரி இன்வெஸ்ட்மெண்ட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் செகண்டரி இன்வெஸ்ட்மெண்ட் வாங்க. ஸோ ரெண்டையுமே நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு ஒரு காலம் க்ரியேட் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் பண்ணால் கூட ஓகே தான். ஏன்னா ரொம்ப பொறுமையாக போகிறதுனால வந்து நம்ம வந்து ரொம்ப பின்தங்கி போக போயிட மாட்டோம். கண்டிப்பாக நம்ம கண்டிப்பாக நம்ம ஒரு விஷயத்தில் என்ன சொல்கிறது, பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டேபிளாக சஸ்டெயினாக நிற்கிறது தான் பெருசு. பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டு அதில் ஒரு சின்ன ஸ்லோப் வந்துச்சுன்னா கூட பேக் அடிக்கிற பர்சனாக இருக்காமல், ஸோ ஸ்டாண்டிங்காக நின்று நம்ம ஒன்று ஒன்று விஷயமா நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போனோம்னா கண்டிப்பாக எங்களை மாதிரி நீங்களும் பிஸ்னஸில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ நம்பிக்கையோடு உங்களோட பயணத்தை தொடருங்க. இதே மாதிரி உங்களுக்கு வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி. Thank you.